வீட்டில் நடக்கிற உயிர் பலி வீட்டை காக்குமா? அது என்னங்க உயிர் பலி வீட்டை காக்குமான்னு கேட்குறீங்க? உயிர் பலிங்கிறது நான் மனிதனை சொல்லலை. நம்ம வீட்டில் வளர்ப்போம் பார்த்தீங்களா, ஆடு, மாடு, கோழி, புறா, இது மாதிரியான கால்நடைகளும் பறவைகளும் இது போன்று ஒரு சில செல்ல பிராணிகளையும் நாம் வீட்டில் வளர்க்குவோம் பார்த்தீங்களா. அதனுடைய இழப்பு நம்மை எப்படி காக்கும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். பொதுவாக நம்ம வீட்டை சுற்றி இருக்குது பார்த்தீங்களா, நாம் வளர்க்குற உயிரினங்கள் வந்து நமக்கு விசுவாசமாக இருக்கும், அந்த முதலாளிகளுக்கு விசுவாசமாக இருக்கும். அந்த முதலாளி நல்லவனாக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த உயிரினங்கள் விசுவாசமாக இருக்கும். இப்போ புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க வீட்டில் கோழி வளர்க்குறாங்க. திடீர்னு ஒரு கோழி செத்து போகுது. அவங்களுக்கு ஒரே குழப்பம், என்ன நாம ஆசை ஆசையாக வளர்த்தமே கோழி, அந்த கோழி செத்து போச்சே அப்படின்னு குழப்பம். இன்னொருத்தவங்க ஒரு நாய் வளர்க்குறாங்க, அந்த நாய் திடீரென்று மரணமாகுது, அவங்களுக்கு வருத்தம். அப்போ அவங்க யோசிக்கிறாங்க. எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஏன் நம்ம வீட்டில் இந்த மரணம் ஏற்பட்டுச்சு, என்ன காரணம், நல்லா தான் இருந்துச்சு, என்ன காரணம்னு யோசிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு புலப்படலை. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சாமியாடிட்ட போகிறாங்க. அந்த சாமியாடிட்ட போய் இது மாதிரி நடந்ததை சொல்கிறாங்க. ஐயா, இப்படி எங்கள் வீட்டில் இது மாதிரி இழப்பு ஏற்படுதுயா, என்னான்னு தெரியலை, நீங்கள் உங்கள் மேலே இருக்கிற சாமியை நீங்கள் பார்த்து நீங்கள் சொல்லணுங்க ஐயா அப்படின்னு அவங்ககிட்ட கேட்ட உடனே அந்த சாமியாடி உண்மையும் நேர்மையும் சத்தியமா நிற்கிற அந்த சாமியாடி என்ன பண்ணுறாரு, அவர் மேலே இருக்கிற தெய்வத்தை வருந்தி அழைச்சு அவங்க கேட்டதுக்கு குறி சொல்றாரு. எப்படி தாயே, தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உன் குடும்பத்துக்கு நேர்ந்ததை நீ வளர்த்த செல்ல உயிரினங்கள் வாங்கி உங்களை காத்து நிற்கிதத்தா அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ அவங்களுக்கு ஒரு பக்கம் ஒரு ஓரத்துல மகிழ்ச்சி இருந்தாலும் ரொம்ப கவலையா இருக்கு, நமக்காக அந்த உயிர் பறி போயிருச்சே அப்படின்னு. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் நாம் வளர்க்குற உயிரினங்கள் இது போன்று கோழியோ அல்லது கால்நடையோ இது போன்ற உயிரினங்கள் ஏதாவது எதுனே காரணமே தெரியாமல் அங்கே ஒரு திடீரென்று ஒரு இழப்பு ஏற்படுது அப்படின்னா, நமக்கு வரும் தீ வினைகளை கூட நம்மளை காக்க அதன் முன்னின்று தடுத்து தான் உயிரை கொடுத்து தான் பிள்ளைகளை காக்கும், தான் முதலாளிகளை காட்டும், தன்னுடைய விசுவாசத்தை காட்டும்னு சொல்ல வரேன். சரிங்க, இப்போ எவ்வளவோ பேர் எப்படி சொல்றது அப்படின்னா, ஏன் எலுமிச்சங்கனி சுத்துறோம், ஏன் ஒரு சில ஊமத்தங்காய் சுத்துறோம், ஏன் ஒரு சில பேர் முட்டையில அந்த மாந்திரீகம் பண்றாங்க, முட்டையில ஒரு சில சாங்கியங்கள் செய்கிறாங்க, ஏன் ஒரு சில காவுகள் கொடுக்குறாங்க, சேவல் கொடுக்குறாங்க, ஆடு கொடுக்குறாங்க. இது காரணம் என்ன? அந்த உயிர் பலி. இப்போ ஒரு தீவனம் வருது அப்படின்னா அந்த தீவனை அந்த இடத்துல எதிர்பார்த்து வர்றது அந்த உயிர் பலி. ஏதாவது ஒரு பலி இடத்துல கிடைச்சிச்சுன்னா அது கிடைச்ச நோக்கத்தை எடுத்துக்கிட்டு திரும்ப போயிடும். இல்லை அப்படின்னா அது வந்த நோக்கத்தை முடிஞ்சிடும், நிறைவாயிரும். அதனால தான் இது யாருக்கு தெரியும் அப்படின்னா இது போன்ற உயிரினங்களுக்கு தெரியும். அதனால நான் என்ன சொல்றேன்னா அப்படின்னா, தெய்வத்தை எந்த அளவு நீங்க நம்புறீங்களோ அந்த அளவு நீங்க தீய சக்தி இருக்கு அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா இது போன்ற ஒரு சில உயிரினங்கள் வளர்க்குறது தப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அந்த உயிரினங்கள் நம்மை காத்து நிற்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. இதே மாதிரி இன்னொரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இதே மாதிரி கோழி வளர்க்குறாங்க. கோழியில் வந்து அடைக்குட்டி வச்சுருக்காங்க. அடைக்குட்டினா ஒரு 10 முட்டை 11 முட்டை கோழியை அடைக்குட்டி அங்கே வச்சுருக்காங்க. அப்போ என்ன ஆகுது, திடீர்னு நல்லா அந்த பருவத்தில் அந்த 21 நாள், அந்த 18 17ஆம் நாள் என்ன ஆகுது, அந்த அடை கூட்டி வச்ச அந்த முட்டையோட அந்த இது கீழே விழுந்து அந்த 18 முட்டையில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 முட்டை சேதமாகி உயிர் பெற்று வர இருக்க அந்த கோழி குஞ்சுகள் இருக்குல்ல, அந்த முட்டையில் அந்த பருவம் அது எல்லாமே தன்னுடைய உயிரை கொடுக்குது. அப்போ அவங்களுக்கு ரொம்ப வேதனை. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு வர இருந்த பேராபத்தை அந்த இடத்துல அத்தனை உயிர்கள் பிறக்கும் முன்னே அந்த உயிர்கள் கொடுத்து அவங்களை காத்து நிற்குது அப்படிங்கிறத அந்த இடத்துல அவங்களுக்கு பிடிபடுது. அவங்க இதை கேட்கும்போது ஒரு சில பேருக்கு என்னப்பா இது, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதுக்குள்ள உண்மையான அழகான ஒரு காக்கும் தன்மையும் சக்தியும் இதில் புரிஞ்சவங்களுக்கு விளங்கும். அதாவதுங்க சுருக்கமாக சொல்கிறேன், ஒரு செய்வனையோ ஒரு ஏவலோ ஒரு பில்லியோ ஒரு ஏதாவது ஒரு தீவினை வருது அப்படின்னா அந்த இடத்துல இருக்க உயிரினங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த உயிரினங்கள் அதை தான் மேலே வாங்கி தான் மடிஞ்சு அந்த எல்லையில் இருக்கவங்கள காத்து நிற்கும். உண்மை. அதனால் வீட்டில் இது போன்ற உயிரினங்கள் வளர்க்குறது சரியான ஒன்று. உயிரினங்கள் மட்டும் நான் சொல்ல வரலை. ஒரு பிரச்சனை வருது, உடனே வேகமாக ஓடி போய் ஒரு எலுமிச்சங்கனி எடுக்கணும். எலுமிச்சங்கனிங்கிறது ஒரு தெய்வீகமான ஒரு தெய்வ கனி, அதே சமயம் ஒரு சைவ காவுன்னு சொல்லலாம். ஏன் அந்த இடத்துல அந்த எலுமிச்சங்கனியை மிதிக்கிறோம்? என்ன காரணம்? அந்த இடத்துல இருக்கிறத அந்த எலுமிச்சங்கனி உள்வாங்கி வெளியே கொண்டு போய் தனக்குள்ள வச்சு அதை அஸ்தமனமாக்கணும். அதனாலதான் அந்த எலுமிச்சங்கனியை சுத்தி வெளியே மிதிக்கிறாங்க. அதனால அதை புரிஞ்சுக்கிறணும். இதுல சைவமும் இருக்கு, அசைவமும் இருக்கு. எலுமிச்சங்கனி, ஊமத்தங்காயி, திஷ்டி பூசணி, இது போன்று ஒரு சில சைவ காவு இருக்குது, அதே மாதிரி அசைவ காவுகள் இருக்குது. அதாவதுங்க முள்ள முள்ளால தாங்க எடுக்கணும், முள்ள முள்ளால தான் எடுக்கணும். ஒரு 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 பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை அவங்க செஞ்ச மாதிரியே நாம் செய்யணும்னு இல்லை, ஆனால் அந்த பிரச்சனைகளை நாம் எப்படி சரி பண்ணணும்னு இருக்குல்ல, அந்த சரி பண்ணுற அந்த வித்தை இருக்குல்ல, அது ஒரு முள்ளாக இருக்கணும். அந்த வித்தையை வச்சு அந்த முள்ளை வச்சு தான் நமக்கு வரப்போகிற ஆபத்தான அந்த முள்ளை எடுக்க முடியும்னு சொல்கிறேன். அதனால் அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக நம்ம வீட்டில் ஒரு சில மனிதர்களை தவிர்த்து, மனிதர்களே வந்துங்க ரொம்ப ஒரு வயசானவங்களாம் ரொம்ப அன்பாக பாசமாக இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ரொம்ப வயசானவங்க அந்த இடத்துல தாம் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க கொண்ட அந்த அன்பு, அவங்க கொண்ட அந்த ஒரு பேராற்றலான அந்த ஒரு சக்தி இருக்குல்ல, அவங்களுடைய உயிரை கொடுத்து அவங்க பிள்ளைகள்லாம் காத்துருவாங்க. அப்படிலாம் நடக்கும். நிறைய வயசானவங்கெல்லாம் இதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் நம்பித்தான் ஆகணும். அது எப்படி அப்படின்னா, அந்த விதியை உனக்கு என்ன, என் பிள்ளை வாழ போகிற பிள்ளை இருக்கட்டும், நான் வயசாயிருச்சு, என்னை எடுத்து நீ என் பிள்ளைய வாழ வையி அப்படிங்கிற உன்னதமான அன்பான உறவு எவ்வளவோ மக்கள்லாம் இருந்திருக்காங்க. அதனால் இந்த பதிவின் மூலியமாக நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, தயவு செய்து கிராமங்களில் இருக்கீங்களா அல்லது நீங்கள் இருக்கும் இடத்துல இது போன்று உயிரினங்கள் வளர்க்க முடியுமா? உயிரினங்கள் வளர்க்குறது என்னங்க, இதுக்கு மட்டும்தான் வளர்க்கணுமா அப்படின்னு இல்லை. உயிரினங்கள் வளர்க்கிறது நம்ம வளப்படுத்தும், நம்ம சுற்றி இருக்கிற இயற்கையை வளப்படுத்தும். அதில் ஏதாவது ஒன்று தான் இது. மீதமுள்ள 99% இந்த நாட்டுக்கும் அதே சமயம் இந்த நிலத்துக்கும் அந்த வீட்டுக்கும் நன்மை தர்றதாக தான் இருக்கும். அதனால முடிஞ்சளவு இது போன்று ஆடு மாடு கோழி, அதே சமயம் பறவைகள், இது போன்று வீட்டுக்கு ஏதாவது ஒரு நாய் வளர்க்குறது, இது போன்று ஏதாவது ஒன்று ஒரு உயிரினங்களை நாம் வளர்த்து இருந்தோம் அப்படின்னா அதுக்கு அது நம்மளை காக்க வரும்போது அது மடியுங்கிறதுக்காக நான் இதை சொல்ல வரல, நமக்கு எப்பயுமே அது பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்கிறேன். அதனால் ஏதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நாய்ங்கிறது அதுக்காண்டி என்ன இந்த உயிர்கள் வந்து உயிரை கொடுத்து தான் காக்கும்னு இல்லை, நின்று வர்ற பிரச்சனைகளை அது எதிர்த்து நின்று சண்டையிட்டு கூட சரி பண்ணிடும். அதுக்கு உயிரை தான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால சொல்கிறேன், உயிரினங்கள் வளர்க்கிறது மிக மிக சிறந்த ஒரு இது நல்ல விஷயம். அதே சமயம் எதுக்கும் அச்சப்படாமல் நாம் இருக்கிற இடத்த பற்றி, நாம் இருக்கிற இடத்த நாளுக்கு நாள் அதிகமாக நாம் எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு முக்கியத்துவம், ஒரு மேன்மைப்பட வைக்கணும் அப்படின்னா தினமும் அல்லது வாரத்தில் இருமுறையாவது அல்லது வாரத்தில் ஒரு முறையாவது நம்மளுடைய தெய்வத்தை நினைச்சு நாம் ஒரு விளக்கேற்றி நாம் வணங்கி வந்தோம் அப்படின்னா எதிர்மறை சக்திகள் கொஞ்சம் கொஞ்சம் நெருங்கி வந்தாலும் அது விலகி ஓடும். நம்ம அழகான நமக்கு ஒரு இன்பமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை அமையுங்கிறதுக்காக அங்கே யாரெல்லாம் முடிகிறதோ அவர்கள் ஒரு சில உயிரினங்களை வளர்த்து நன்மை பெறுவோம், பாதுகாப்பாக இருப்போம் என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.